டிபிஹெச் அவர்களே மிக முக்கியமான ஒரு ஆர்டரை வந்து போட்டிருக்காங்க. சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதமே வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு மிகவும் ஒரு கடுமையான வார்த்தைகளோடு ஒரு சர்க்குலர் போடுறாங்க. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருடைய பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன, அவர்கள் நிர நிரப்பப்படாமல் இருக்கின்றன. அதன் காரணமாக ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தூய்மை பணிகள் பாதிக்கப்படுகின்றது, நோயாளிகளுக்கு கொடுக்கின்ற பராமரிப்பு பணி பாதிக்கப்படுகிறது. இதை யார் சொல்கிறது? இன்னைக்கு இருக்கிற டைரக்டர் பப்ளிக் ஹெல்த் அவரே சொல்றாரு, விளக்கத்தை கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா உங்கள் மேல் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. இதில் அப்போனா எவ்வளோ நாளுக்கா இந்த ப இந்த பொசிஷன் வேக்கண்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் பணி தூய்மை பணி பாதிக்கப்படுகிறது, நோயாளிகளோட பராமரிப்பு பணி பாதிக்கப்படுகிறது என்று டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் நோய் தடுப்புத்துறை இயக்குனரே சொல்கிறாரு. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம், மிக குறைந்த ஊதியம். இப்போ வந்து இந்த ஆர்டர் போட்டிருக்காங்க, மிச்சம் இருக்கிறவங்களுக்கு வந்துருன்ற பணியோட அந்த நம்பிக்கையோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கடலூர், சிவகங்கை போன்ற சில மாவட்டங்களில் பல இடங்களில் இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கூட கொடுக்கல. வாங்குறது ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதை அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அதையும் வழங்காத ஒரு ஆர்டிஐ போட்டு கேட்டால் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் இதில் கூட வெளிப்படைத்தன்மை இல்லைன்னா வேறு எதில் இருக்குது? என்ன இதில் என்ன இருக்குது? இத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்தில் குறைந்த ஊதியத்தில் மாதம் மாதம் பணி புரிகிறேன். எனக்கு வந்து ஏதோ ஒரு அரசாணை மூலமாக நீங்கள் தினக்கூலி வழங்க போறீங்கன்னா அதில் சில பேர் தான் தேர்வு செஞ்சுருக்கோம்னா யாருக்கு கிடைக்க போகிறது, யாருக்கு கிடைக்க போவதில்லை என்ற ஒரு வெளிப்படைத்தன்மை கூட இல்லாத ஒரு மோசமான சூழ்நிலை. அரசாங்கத்தை நம்பி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நமக்கு வந்து விடிவு காலம் வரும் என்று இன்னும் வேலை செய்ய பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, அந்த மாதிரி இரநூறுக்கு மேலே இருக்காங்க. திடீரென்று அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து நான் பணி ஓய்வு கொடுக்கணும், அதே நேரத்தில் பணிக்கொடை வழங்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இவர்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு திட்டத்தின் அடிப்படையில் பணிக்கொடை வழங்குவதற்கான மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இவர் அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பணி ஓய்வு கொடுத்து அவர்களுக்கு பணிக்கொடை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். ஆனாலும் அவர்களுக்கும் எந்த விதமான பணிக்கொடையும் வழங்கப்படவில்லை, பணி ஓய்வும் வழங்கப்படவில்லை. மீண்டும் மீண்டும் அவர்கள் தொடர்ந்து அறுபது வயசுக்கும் மேலாகவும் இதே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பன்னிரெண்டு மணி நேர வேலை, விடுமுறை இல்லாமல் வேலை செய்து வருகிறார்கள், வேலை செய்ய வைக்கப்படுகிறார்கள். அந்த பணி சுரண்டல் வந்துட்டு இருக்கிறது, உழைப்பு சுரண்டல் இருக்கின்றது. இது சமூக நீதி அல்ல. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக ஆரம்ப சுகாதார நிலையங்களில், மருத்துவமனைகளில் ஆர்சிஹெச் ரீப்ரொடக்டிவ் சைல்டு ஹெல்த் என்ற திட்டத்தின் அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். மூவாயிரத்தி நூற்றி நாற்பது பேர் வந்து தூய்மை பணியாளர்களாக நியமிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு தற்காலிக அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படுகிறது. ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை வழங்கப்படுகிறது. தொடர்ச்சியாக அவர்கள் பன்னிரெண்டு மணி நேர வேலையை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். எந்த விதமான வார விடுமுறையோ அல்லது தேசிய விடுமுறை நாட்கள் இல்லாமல், அந்த நாள் கூட அவங்களுக்கு விடுமுறை இல்லை, மருத்துவ விடுமுறை கிடையாது. தொடர்ந்து அவர்கள் பணி செய்து வருகிறார்கள். இந்த நிலைமையில் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவர்களுடைய பணியை பாராட்டி, தூய்மை பணியாளர்களுடைய உன்னதமான பணியை உணர்ந்து அவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செய்கின்ற பணியை பாராட்டி மதிப்பு கொடுத்து சிறப்பு காலமுறை ஊதியம் பர்மனன்ட் ஜாபாக அதை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே ஒரு ஜிஓ வந்து அரசாணை வழங்கப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக அந்த அரசாணை நிறைவேற்றப்படவில்லை. தொடர்ந்து இவர்கள் ஆயிர ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். ஆரம்பத்தில் இவர்களுக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டது ஒரு மாதத்திற்கு தொகுப்பூதியமாக. பின்னர் அது ஆயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே இந்த குறைந்த தொகையை தொகுப்பூதியமாக அவர்கள் பெற்றுக்கொண்டு பணிபுரிந்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கலைஞர் சிறப்பு காலமுறை ஊதியம் ஆணை போட்ட உடனே இன்றைக்கி இல்லைனாலும் நம்ம வந்து நாளைக்கு நமக்கு பர்மனன்ட் பண்ணிடுவாங்க, நம்ம எப்படியும் ஆர்டர் வந்துருச்சு என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து அவர்கள் பணிபுரிந்து வந்தார்கள். ஆனாலும் அந்த சிறப்பு காலமுறை ஊதியத்துக்கான அந்த பணிக்கான ஆணை நிறைவேற்றப்படவில்லை. தொடர்ந்து அவர்கள் ஏமாற்றப்பட்டு வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குறைந்தபட்ச ஊதியம் என்ற அதோடைய உறுதிப்படுத்த வேண்டிய சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு தினக்கூலி அடிப்படையில் வழங்க வேண்டும் என்ற ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணை மூலமாக நமக்கு வந்து தினக்கூலி அடிப்படையாவது நமக்கு பணி கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்தில் நம்மளால் வாழ்க்கையை நடத்த முடியவில்லை என்ற மிகுந்த சோகத்தில் இருந்தவங்களுக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி பத்து ஆர்டரும் வந்து நிறைவேற்றப்படலை. ரெண்டாயிரத்தி பதினேழுலையாச்சும் தினக்கூலி அடிப்படையிலாச்சும் ஊதிய உயர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் பணிபுரிந்து வந்தார்கள். துரதிருஷ்டவசமாக இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு தினக்கூலி அடிப்படையிலான உத்தரவு குறைந்தபட்ச கூலி அடிப்படையின் சட்டத்தின் அடிப்படையில் இருந்தாலும் அந்த அரசாணையும் நிறைவேற்றப்படவில்லை. ஸோ இந்த நேரத்தில் தொடர்ந்து அவர் பணி பாதுகாப்பு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்விதமான போராட்டங்களை பல கட்டமாக நடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபது சென்ற ஆண்டு அவர்களுக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க வந்து இவ இவர்களுடைய பணியை பாராட்டி நம்ம இவங்களுக்கு எதாவது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் ஆர்சிஹெச் என்ற தூய்மை பணியாளர்களுக்கு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களாக நம்ம வந்து பணி கொடுக்கலாம் அன்று. ஆனாலும் அது அந்த பணியும் தற்காலிக பணி தான், ஒப்பந்த பணி மாதிரி தான். ஆனாலும் அவர்களுக்கு மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் என்ற அடிப்படையில் நம்ம வந்து பணி கொடுத்து தினக்கூலி அடிப்படையில் அவர்களுக்கு ஊதியம் உயர்த்தி வழங்கலாம் என்ற அடிப்படையில் ஒரு அரசாணை வழங்கப்பட்டது. அதில் அதன் அடிப்படையில் வந்து இவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் என்பது பதினைந்தாயிரம் வரை உயர்த்தப்பட்டது. அதற்கு நாம் அரசாங்கத்துக்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவங்க ஆரம்பத்தில் அரசு திமுக அரசாங்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போதைக்கு இருக்கிற வேக்கன்சிக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கராக போடுறோம், அதுக்கு அப்புறம் வர வர நாங்கள் அவங்களுக்கு மீதமுள்ளவர்களுக்கு கொடுக்குறோம் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பணியில் இருந்தாலும் அந்த ஆர்சிஹெச் தூய்மை பணியாளர்களாக ரெண்டாயிரத்தி ஐந்தில் அவங்க பணியில் சேர்ந்தாலும் பலர் இறந்து விட்டார்கள். இரண்டாயிரத்தி எட்நூறு பேர் அவங்க வந்து பணியில் இருக்காங்க. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு பேருக்கு மட்டும் ஃபஸ்ட்டு முதல் கட்டமாக நாங்கள் பணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு பேரில் நூறு பேருக்கு பெயர்களே அறிவிக்கப்படவில்லை. மிச்சம் எட்நூற்றி நாற்பத்தி ஒரு பேருக்கு பெயர்கள் அறிவிக்கப்பட்டன. அந்த பெயர்கள் அறிவிக்கப்பட்ட பேர்லையும் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனாலும் அதில் கூட அறுபது பேருக்கு வந்து இன்னும் வந்து பணி நியமன ஆணை வழங்கவில்லை. மிகப்பெரிய சுணக்கம் வந்து இருக்கின்றது. ஆகவே உடனடியாக அந்த எட்நூற்றி நாற்பத்தி ஒரு பேரில் அறுபது பேர் வந்து யாருக்கு வந்து பேரோட ஆணை வந்திருக்கோ அவங்களுக்கு பணி வழங்க வேண்டும். அந்த சாங்ஷனான தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு பேரில் இன்னும் நூறு பேருக்கு வந்து பேர் வர வழங்கப்படவில்லை, அந்த பேரும் வழங்கப்பட வேண்டும் என்பது நம்மளுடைய கோரிக்கையாக வைக்கின்றோம். ஏன்னா தொடர்ந்து இதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது வந்து நிறைவேற்றப்படவில்லை, மிகப்பெரிய சுணக்கம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் டிபிஹெச் அவர்களே மிக முக்கியமான ஒரு ஆர்டரை வந்து போட்டிருக்காங்க. சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதமே வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு மிகவும் ஒரு கடுமையான வார்த்தைகளோடு ஒரு சர்க்குலர் போடுறாங்க. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருடைய பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன, அவர்கள் நிர நிரப்பப்படாமல் இருக்கின்றன. அதன் காரணமாக ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தூய்மை பணிகள் பாதிக்கப்படுகின்றது, நோயாளிகளுக்கு கொடுக்கின்ற பராமரிப்பு பணி பாதிக்கப்படுகிறது. இதை யார் சொல்கிறது? இன்றைக்கி இருக்கிற டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் அவரே சொல்கிறாரு, நூற்றி ஐம்பதுக்கு மேலே வந்து மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கு பணியிடங்கள் இருக்கின்றன. இவ்வளவு வந்து தேர்வு செய்யப்பட்ட ஆர்சிஹெச் தூய்மை பணியாளர்களை அந்த இடத்துல போடணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் ஏன் வந்து போடப்படவில்லை? அதற்கான காரணத்தை நீங்கள் வந்து ஏழு நாட்களில் நீங்கள் சொல்லணும், அந்த விளக்கத்தை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் மேல் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இதில் அப்போனா எவ்வளோ நாளுக்கா இந்த ப இந்த பொசிஷன் வேக்கண்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் பணி தூய்மை பணி பாதிக்கப்படுகிறது, நோயாளிகளோட பராமரிப்பு பணி பாதிக்கப்படுகிறது என்று டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் நோய் தடுப்புத்துறை இயக்குனரே சொல்கிறாரு. ஆனாலும் இந்த ஆர்டர் வந்து இந்த இவர் பொறுத்து பார்த்துட்டு ஏன் போடலைன்னு விளக்கம் கேட்டு மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அளவுக்கு கொடுக்குற ஆர்டர் வந்து அதே போன வருஷம் ஒன்பதாவது மாதம் வருது, செப்டம்பர் மாதம் வருது. ஆனால் இன்று வரை எந்த பணி நியமன ஆணையும் வரவில்லை என்பது கண்டனத்துக்குரியது. உடனடியாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாத ஆர்டர் படி இருக்கின்ற நூற்றி ஐம்பது காலி பணியிடங்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம், மிக குறைந்த ஊதியம். இப்போ வந்து இந்த ஆர்டர் போட்டிருக்காங்க, மிச்சம் இருக்கிறவங்களுக்கு வந்துருன்ற பணியோட அந்த நம்பிக்கையோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கடலூர், சிவகங்கை போன்ற சில மாவட்டங்களில் பல இடங்களில் இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கூட கொடுக்கல. வாங்குறது ஆயிரத்தி ஐநூறுரூவா, அது அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அதையும் வழங்காத ஒரு சூழல் இருக்கிறதை பார்க்கின்றோம். உடனடியாக ஊதிய பாக்கியை வழங்க வேண்டும். க சரியான நேரத்தில் மாதா மாதம் வந்து ஊதியம் வழங்க வேண்டும். இப்போ வந்து இவ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் வரைக்கும் பணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டு அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கராக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் அவங்க வந்து ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது மீதமுள்ள தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் வந்துட்டு இருக்காங்க. அந்த இதில் தேர்வு செய்யப்பட்டவங்க இன்னும் பாக்கி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இருக்காங்க. இதில் என்னென்னா, இதெல்லாம் நாங்கள் எங்களுக்கே எண்ணிக்கையாக தான் தெரியும். யார் அந்த ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பேர்? அரசாங்கத்தால் தேர்வு செய்யப்பட்டு மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கராக பணி நியமன ஆணை வழங்கப்படலாம் என்ற காத்திருப்பு பட்டியலில் இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பேரோட பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆர்டிஐ போட்டு கேட்டால் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் இதில் கூட வெளிப்படைத்தன்மை இல்லைன்னா வேறு எதில் இருக்குது? என்ன இதில் என்ன இருக்குது? இத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க. நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்தில் குறைந்த ஊதியத்தில் மாதம் மாதம் பணிபுரிகிறேன். எனக்கு வந்து ஏதோ ஒரு அரசாணை மூலமாக நீங்கள் தினக்கூலி வழங்க போறீங்கன்னா அதில் சில பேர் தான் தேர்வு செஞ்சுருக்கோம்னா யாருக்கு கிடைக்க போகிறது, யாருக்கு கிடைக்க போவதில்லை என்ற ஒரு வெளிப்படைத்தன்மை கூட இல்லாத ஒரு மோசமான சூழ்நிலை நிலவுகிறது. உடனடியாக வெளிப்படைத்தன்மையுடன் தேர்வு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியலை வழங்க வேண்டும். தேர்வு பெறாத தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேருடைய பெயர் பட்டியலை வழங்க வேண்டும். அவர்களுக்கு ஏன் தேர்வு செய்யப்படவில்லை என்ற காரணத்தை சொல்லணும். ஏன்னா பல இடங்களில் வந்து கவர்மெண்ட் கொடுத்த கண்டிஷன்ஸ் மூணு பாயிண்ட்டை, அந்த கல்வி தகுதி அதெல்லாம் சில பாயிண்ட்ல எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், கொரோனாவில் வேலை பார்த்துருக்கணும், தொடர்ந்து சீனியாரிட்டி இருக்கணும், இந்த மாதிரியான எல்லா தகுதிகளும் இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்துட்டு தேர்வு செய்யப்படாத இருக்குன்னு தெரிகிறது. ஆனால் யார் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள், யார் தேர்வு செய்யப்படவில்லை, ஏன் தேர்வு செய்யப்படவில்லை போன்ற காரணங்களை வெளிப்படைத்தன்மையுடன் உடனடியாக சொல்ல வேண்டும். இதில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்கிட்ட நாங்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டு இருக்கோம். இந்த பே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேரில் இருநூற்றி பத்து பேர் வந்து அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க. நினச்சி பாருங்கள், தொடர்ந்து அரசாங்கத்தை நம்பி அரசாங்க மருத்துவமனையில் வந்துட்டு பிரசவத்தில் வந்து அவங்களுக்கு பிளட்டை இது பண்ணுறது, தீட்டு துணி இது பண்ணுறது, அவங்க பேஷண்ட்டு போகிற மலங்களை துடைப்பது, இந்த மாதிரியான மிக முக்கியமான தூய்மை பணி, ஆரம்ப சுகாதார நிலையத்தை கழுவுறது, கூட்டி துடைக்கிறது, டாய்லெட் கழுவுறது போன்ற தூய்மை பணியை செய்து கொண்டு இருக்கின்றவர்களுக்கு அரசாங்கத்தை நம்பி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நமக்கு வந்து விடிவு காலம் வரும் என்று இன்னும் வேலை செய்ய பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு. அந்த மாதிரி இரநூறுக்கு மேலே இருக்காங்க. திடீரென்று அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து நான் பணி ஓய்வு கொடுக்கணும், அதே நேரத்தில் பணிக்கொடை வழங்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இவர்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு திட்டத்தின் அடிப்படையில் பணிக்கொடை வழங்குவதற்கான மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இவர் அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பணி ஓய்வு கொடுத்து அவர்களுக்கு பணிக்கொடை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். ஆனாலும் அவர்களுக்கும் எந்த விதமான பணிக்கொடையும் வழங்கப்படவில்லை, பணி ஓய்வும் வழங்கப்படவில்லை. மீண்டும் மீண்டும் அவர்கள் தொடர்ந்து அறுபது வயசுக்கும் மேலாகவும் இதே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பன்னிரெண்டு மணி நேர வேலை, விடுமுறை இல்லாமல் வேலை செய்து வருகிறார்கள், வேலை செய்ய வைக்கப்படுகிறார்கள். அந்த பணி சுரண்டல் வந்துட்டு இருக்கிறது, உழைப்பு சுரண்டல் இருக்கின்றது. இது சமூக நீதி அல்ல. தொடர்ந்து இது போன்ற ச நிகழ்வுகளை ஏற்புடையது அல்ல. உடனடியாக அவர்களுக்கு பணி ஓய்வு வழங்கி பணிக்கொடை வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினேழாவது ஆர்டர் அடிப்படையில் அவர்களுக்கு ஊதியத்தை தினக்கூலி அடிப்படையில் ஊதியத்தை கணக்கிட்டு அவர்களுக்கு அரியரோடு க கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மீதம் வந்துட்டு இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்திற்குள்ள ஊதிய பாக்கி இருக்கிறவர்களுக்கு உடனடியாக கொடுக்க வேண்டும். மாதா மாதம் கொடுப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். இந்த மாதிரியான கொரோனா காலத்தில் இவங்க தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே பணிபுரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பலருக்கு இந்த அரசாங்கம் ஊக்கத்தொகை வழங்கி இருக்கிறது. அதற்கு எங்களுடைய நன்றிகள். ஆனாலும் நானூற்றி ஐம்பது பேருக்கு மேலே இன்னும் கொரோனாக்கான ஊக்கத்தொகை வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு உடனடியாக ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். தொடர்ந்து இது போன்ற கடுமையான பணிச்சூழல், கொஞ்சம் கூட லீவ் கிடையாது. தீபாவளி ஆனாலும் பொங்கலாக இருந்தாலும் வந்துடணும், வரலைன்னா கூப்பிட்டு வந்து நீங்களாம் வந்து தான் ஆகணும் என்று மிரட்டப்பட்டு அவர்கள் வந்து பணி செய்கிறார்கள். இந்த மாதிரியான தூய்மை பணியாளர்கள் அனைவருமே மிக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். மிக ஏழ்மை நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இவங்களில் பணியின் போதும் பணிக்காலத்தின் போதும் கிட்டத்தட்ட பத்திலிருந்து இருபது பேர் வந்து இறந்தே போயிட்டார்கள். அவர்களுக்கு உயிரிழந்தவர்களுக்கு அவர்கள் குடும்பத்திற்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்போ ஏற்கனவே இந்த திட்டத்தின் அடிப்படையில் இப்போ எழுநூற்றி ஐம்பது பேர் வந்து மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கராக சேர்ந்திருக்காங்க. அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தினக்கூலி அடிப்படையில் பணி வழ ஊதியம் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு கூட இந்த ஆத்தூர் போன்ற சில இடங்களில் மூன்று மாதமாக சம்பளம் வழங்கப்படவில்லை. பல இடங்களில் வந்து ஊதியம் வழங்காத நிலை இருக்கிறது. அது உடனடியாக சரி செய்யப்பட வேண்டும். இந்த நேரத்தில் ஒரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க தினக்கூலியாக. இன்னொரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எழுநூறுவா வரை சம்பளம் கொடுக்குறாங்க. ஒரே வேலை தான் செய்கிறாங்க. மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர்னா ஒரே வேலை தான் எல்லா மருத்துவமனையிலும் செய்கிறார்கள். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற திட்டத்தின் அடிப்படையில் உடனடியாக அனைவருக்கும் சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த நேரத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய வேலை வந்து மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், இவங்களுடைய வேலைனா என்ன அப்படிங்கிறது வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர்களுக்கு தொடர்பு இல்லாத ஊசி போடுங்க, கட்டு கட்டுங்க, அப்படி க கட்டு போடுங்க என்ற வேலைகள் எல்லாம் செய்கிறார்கள். அது நிறுத்தப்பட வேண்டும். தொடர்பில்லாத வேலைகள் வழங்கப்படக்கூடாது. இந்த இவங்களுக்கு வந்து இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா வேலை வாங்குறவங்களா சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆர்சிஹெச் பணியாளர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அவங்க வீட்டிலேருந்து ரொம்ப தூரமான இடத்துல வந்து இப்போ பணிக்கு போட்டு போய் செய்யுங்கன்றாங்க. ஸோ இவங்க தினக்கூலி அடிப்படையில் முந்நூறுரூவா நானூறுரூவான்னு வாங்கும் பொழுது எட்டு எண்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் வந்து போயிட்டு வரும்போது போக்குவரத்துக்கே அதிக செலவாகிறது. ஆகவே அவர்களுக்கு பணி மாறுதல் வழங்கி அவங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்திலேயே பணி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் வார விடுமுறை, தேசிய விடுமுறை, மருத்துவ விடுமுறை வழங்கப்பட வேண்டும். இஎஸ்ஐ, பிஎஃப் போன்றவை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைக்கின்றோம். மிக முக்கியமாக தமிழக சுகாதாரத்துறையில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லாமே அது ஸ்டாஃப் நர்ஸாக இருந்தாலும் இப்போ டாக்டர்ஸ் கூட கான்ட்ராக்டில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது அனைத்து லேப் டெக்னீஷியன், டயாலிசிஸ் டெக்னீஷியன், தூய்மை பணியாளர்கள், பல்நோக்கு பணியாளர்கள் என்று எல்லா பணியிடங்களும் ஒப்பந்த அடிப்படையில், தற்காலிக அடிப்படையில் தான் நியமிக்க நியமனம் செய்யப்பட்டு வருகின்றன. அது என்ஹெச்எம் என்கின்ற அந்த திட்டத்தின் கீழாக இருந்தாட்டும் இருந்தாலும் சரி, அல்லது மாநில அரசு உடைய பணியிடங்களாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையில் பெரும்பாலான பணியில் பெரும்பாலான பணியிடங்கள் காலி பணி ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்படுகின்றன. அந்த ஒப்பந்த பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்ற வேண்டும். ஒப்பந்த பணியில் இருப்பவர்கள் அனைவரும் நிரந்தர பணியாளர்களாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டுமல்லாமல் இது போன்ற கோரிக்கைகளை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். சமூக நீதி காக்கின்ற இந்த அரசாங்கம் மிக முக்கியமான எங்களுடைய கோரிக்கையை, தூய்மை பணியாளர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து பல முறை பல போராட்டங்களை, உண்ணாவிரதம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் போன்ற பல போராட்டங்களை நாம் செய்து வருகின்றோம். இந்த நேரத்தில் காலி பணியிடங்களை இருக்கு இருக்குங்கிறதுக்கு எவிடன்ஸ் வந்துட்டு டிபிஹெச் உடைய ஆர்டரே இருக்குது. ஆக காலி பணியிடங்கள் இது வந்து போன வருஷத்து Middle middle of the last year அப்போ இருந்த காலி பணியிடங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இன் இப்போ இன்னும் கா காலி பணியிடங்கள் உருவாகியிருக்கும். ஆகவே இன்றைய தேதிக்கு இருக்கின்ற காலி பணியிடங்களை கணக்கிட்டு அவர்களுக்கு உடனடியாக பணி நியமன ஆணை வழங்க வேண்டும். தேர்வு ச பெறாதவர்களுடைய பட்டியலை வெளியிட்டு காரணத்தை வெளியிட்டு அவர்களுடைய நீண்டகால பணியை கருத்தில் கொண்டு தேர்வு பெறாதவர்களுக்கும் பணியை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இதில் கல்வி தகுதிக்கான சான்று சான்றிதழ் இல்லை, படிச்சிருக்காங்க, எழுத படிக்க தெரியும், ஆனால் சான்றிதழ் இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஸ்கூலில் படித்தோம், அங்கே போய் கிடைக்கல என்று சொல்லி சில பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் அவர்களுக்கு மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கராக பணி நியமனம் வழங்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை, மிக முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இந்த இந்த ப்ரெஸ் மீட் போட்டிருக்கோம். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை, கடுமையான போராட்டங்களை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்று கூறிக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டீனேஜ் பிரெக்னன்சி என்கின்ற பதிமூணு வயது முதல் பத்தொம்போது வயது வரை இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளம் பெண்களுடைய கர்ப்பமாவதுடைய எண்ணிக்கை இருபது சதவீதத்திற்கும் மேலாக அதிகரிச்சிருக்கிறது. கடந்த ஐந்தாண்டு காலமாக எவ்வளவு பேர் வந்து டீனேஜ் பிரெக்னன்சி இருக்காங்க அப்படிங்கிற கர கணக்கீடு பண்ணி பார்க்கும் பொழுது அரசாங்கத்தின் அடிப்படை தரவுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இருபது சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்ற அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கின்றது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஸ்கூலில் படிக்கும்போது இடைநிற்றல் இருக்கிறது, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் நிறைய இருக்கின்றது, பாலியல் கல்வி இல்லாததுனால பிரச்சனைகள் வருகின்றது, இளம் வயதில் திருமணங்கள் நடைபெறுகின்றது, பெண்களுக்கு வேலை இல்லை, ஸோ இது வேலையில்லா திண்டாட்டம் இருக்கின்றது போன்ற பல்வேறு சமூக பொருளாதார காரணங்களால் இது போன்ற பிரச்சனைகள் வருகின்றது. டீனேஜ் பிரெக்னன்சி என்கின்ற இளம் பருவ கர்ப்பம் என்பது மிக மிக மோசமான விளைவை பெண்ணுடைய உடலில் ஏற்படுத்தும், மனதில் ஏற்படுத்தும், இளம் பெண்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், மன ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இது மிகப்பெரிய சமுதாய பிரச்சனை என்பதை நாம் பார்க்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் கடந்த சில மாதங்களாக இந்த ஆண்டு முழுமைக்கும் இருக்கின்ற புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் தமிழக அரசு உடைய அடிப்படையிலும் புள்ளிவிவரங்கள் அடிப்படையிலும் மற்ற புள்ளிவிவரங்கள் அடிப்படையிலும் பல மாவட்டங்களில், முக்கியமாக ஈரோடு, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் குழந்தை திருமணங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அப்போ கல்யாணமே நடக்குது அப்படின்னா அவங்க பிரெக்னன்சி வந்து வரத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. ஆக குழந்தைகள் திருமணம் அதிகரிக்கிறது. இளம் பதிமூணு வயசு பதினாலு வயசுங்களாம் குழந்தைங்க தான். பதிமூணுலேருந்து பத்தொம்போது வயது இருக்கின்ற இளம் பெண்களுடைய கர்ப்பம் வந்து இருபது சதவீதம் அதிகரிக்கிறது. அது அது வந்து ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கிறது என்ற அதிர்ச்சிகரமான தகவலை நாம் இன்று பெற்றுக்கொண்டிருக்கிறோம். உடனடியாக அரசாங்கம் இதற்கான காரணங்களை ஆராய்ந்து அனைத்து விதமான காரணிகளையும் சரி செய்து இளம்பெண்கள் கர்ப்பமாவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இளம்பெண்கள் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இளம் பெண்கள் அதே நேரத்தில் கல்விக்கு செ கல்வி செல்ல வேண்டும், பள்ளிக்கு செல்ல வேண்டும், கல்லூரிக்கு செல்ல வேண்டும். தொடர்ந்து அவர்கள் பணிக்கு செல்ல வேண்டும், அவர்களுடைய பொருளாதார சுயசார்பு வேண்டும் போன்ற நடவடிக்கைகளை, பெண்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு தீவிரமாக செயல்படுத்த வேண்டும். அதில் சுணக்கம் இருக்கிறது என்பதைத்தான் இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகிறது. உடனடியாக தமிழக அரசு இதை இது போன்ற விஷயங்களில் கூடுதல் அக்கறை செலுத்தி இந்த பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மேடம், அந்த குழந்தை இளம் கர்ப்பிணிகள் அது ஒரு வாட்டி திருப்பி சொல்லுங்க.
இளம் பெண்களுடைய கர்ப்பம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதி டீனேஜ் பிரெக்னன்சி அப்படின்னு பார்த்தா பதிமூணு வயதிலிருந்து பத்தொம்போது வயது வரை இருக்கின்ற இளம் பெண்கள் கர்ப்பமாகிறார்கள். அந்த கர்ப்பமாகுவதில் எண்ணிக்கை வந்து சமீப காலங்களில் அதிகரித்து அது இருபது சதவீதத்துக்கும் மேலாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த பிரெக்னன்சியில் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கின்றது என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அதற்கு பல காரணங்கள். இப்போ ஸ்கூல்லேருந்து வந்து ட்ராப் அவுட் ஆகிறாங்க, பள்ளியிலிருந்து இடைநிற்றல் இருக்கிறது, இளம் பெண்களுக்கு வேலை இல்லாத பிரச்சனை இருக்கின்றது, பாலியல் ரீதியான துன்புறுத்தல் இருக்கின்றது, இளம் ப பெரு பெண்களுக்கு பாலியல் கல்வி இல்லாததுனால, அந்த புரிதல் இல்லாததுனால இருக்கின்ற பிரச்சனைகள் போன்ற பல்வேறு சமூக பொருளாதார காரணிகளினால் இந்த இளம் பெண்களுடைய கர்ப்பம் என்ற எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்ற தகவல்கள் வருகின்றன. இது மட்டுமல்லாமல் இளம் பெண்களுடைய திருமணமும் அதிகரிக்கிறது. நமக்கு நமக்கெல்லாம் தெரியும் சட்ட ரீதியான திருமண வயது வந்து பதினெட்டு அப்படின்னு. அப்போ பதினெட்டு வயதுக்கும் கீழாக இருக்கின்ற திருமணங்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக ஈரோடு, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் அதிகரித்து வருகிறது. பல பல மாவட்டங்களில் பரவலாக இருக்கின்றது. இது இதற்கான சமூக பொருளாதார காரணிகளை கண்டறிந்து உடனடியாக சரி செய்ய வேண்டும். பெண்களுடைய கல்வி பள்ளி கல்விக்கும் கல்லூரி கல்விக்கும் அவர்கள் வேலைக்கு செய்வதற்கு செல்வதற்கும் உத்தரவாதத்தை நடவடிக்கை செய்ய வேண்டும். பள்ளி கல்லூரிகளில் பாலியல் கல்வியை நடைமுறைப்படுத்த வேண்டும் போன்ற மிக முக்கியமான செயல்பாட்டுகளை செய்வதன் மூலமாக இது போன்ற காரணிகளை சரி செய்ய முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த ஆர்சி வந்து திரும்ப சொல்ல ஷார்ட்டாக சொல்லுங்கள். அந்த திரும்ப ரிப்பீட் கோரிக்கை மட்டும், கோரிக்கையில் மட்டும் சொல்லுங்கள். ஒரு நிமிஷம், கோரிக்கையில் மட்டும் சொல்லுவாங்க, முக்கியமான கோரிக்கை.
தமிழக அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டிலிருந்து நியமிக்கப்பட்டுள்ள ஆர்சிஹெச் என்ற தூய்மை பணியாளர்கள் மூவாயிரத்தி நூறு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற மாத குறைந்த ஊதியத்தை, குறைந்த சம்பளத்தை மாத தொகுப்பூதியமாக பெற்றுக்கொண்டு பத்தாண்டுகளுக்கு மேலமாக தொடர்ந்து பணியாற்றி வருகிறார்கள். எந்த விதமான விடுமுறையும் இல்லாமல் மிக க கடுமையான பணியை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஒரு பேருக்கு முதல் கட்டமாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ஊதியம் பெறுகிறார்கள். அதை நாங்கள் பாராட்டுகிறோம். மீதமுள்ள ஆர்சிஹெச் தூய்மை பணியாளர்களுக்கு உடனடியாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களாக பணி நியமனம் செய்ய வேண்டும். அவர்களுடைய ஊதிய பாக்கி நிலுவை இல்லாமல் வழங்க வேண்டும். அறுபது வயதுக்கும் மேற்பட்ட ஆர்சிஹெச் தூய்மை பணியாளர்களுக்கு பணி ஓய்வு கொடுத்து பணிக்கொடை வழங்க வேண்டும். ஆர்சிஹெச் தூய்மை பணியாளர்களில் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட தேர்வு செய்யப்படாத தூய்மை பணியாளர்களுடைய காரணத்தை வெளிப்பட வெளிப்படையாக கூற வேண்டும். அவர்களுடைய பெயர்களை வெளிப்படையாக கூற வேண்டும். பல ஆண்டுகளாக அவர்கள் தொடர்ந்து பணி செய்து வருகிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு தேர்வு செய்யப்படாத லிஸ்டில் இருக்கிறவங்களுக்கும் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கராக பணி நியமனம் வழங்க வேண்டும் போன்ற கோரி போன்ற சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும்.
சம வேலைக்கு சம ஊதியம்.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்டத்தில் முந்நூறுரூபா, ஒரு மாவட்டத்தில் எழுநூறு ரூபாய் என்று மிக வித்தியாசமான தினக்கூலி வழங்கப்படுகிறது. ஆகவே சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இங்கு பிரஸ் மீட் போட்டிருக்கோம்.
வேறு எதுவும் கேள்விகள் இருக்கா? தினேஷ், ஃபோட்டோ நல்லா எடுத்துட்டிங்களா? இல்லைன்னா சென்டரில் எடுத்துங்க. ஆ ஆமாம், சென்டரை
அந்த யூஎஸ் உலக சுகாதார நிறுவனம் சொல்லணுமா? யூஎஸ் உலக சுகாதார உலக இந்த அண்மையில் அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்ட ட்ரம்ப் அவர்கள் உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து நாங்கள் வந்து டபிள்யூஹெச்ஓலேருந்து விலகிக் கொள்கிறோம் என்று கூறியிருக்கிறார்.
அதை வேணால் சொல்லு.
இது மிகுந்த வருத்தத்தை அளிக்கின்றது. மிகப்பெரிய உலக சுகாதார நிறுவனம் என்பது WHO என்பது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மிக முக்கியமான அமைப்பாக இருக்கின்றது. கொரோனா போன்ற பேண்டமிக் வருகிறது, இப்பொழுதும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. கிளைமேட் சேஞ்சஸ் போன்ற சூழலியல் பிரச்சனையின் காரணமாக உலகம் பூரா திடீரென்று வெள்ளம், திடீரென மழை, மிகப்பெரிய வறட்சி எல்லாம் ஏற்படுகின்ற இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான தொற்று நோய்கள், கொள்ளை நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்னைக்கு இருக்கிற சூழலில் ஒரு நிறைய டெவலப் ஆயிருக்கு. ஸோ ஃப்ளைட்லேருந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு மிக விரைவாக செல்லப்படுகின்ற காலகட்டத்தில் ஒரு நாட்டில் வருகின்ற நோய் மிக விரைவாக பல நாடுகளுக்கு பரவி அது கொள்ளை நோயாகவும் பல நாடுகள் ஒரே நேரத்தில் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. பல நாடுகள் இந்த மாதிரியான நோய்கள் தாக்கத்தினால் அவர்களுடைய பொருளாதாரமே பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. இந்த நேரத்தில் உலக சுகாதார நிறுவனத்துடைய பங்கு மிக முக்கியமானது. அப்பொழுது மிக வளர்ச்சியடைந்த நாடாக கருதப்படுகின்ற அமெரிக்கா போன்ற நாடு, அந்த ட்ரம்ப் அவர்கள் உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து நாங்கள் வெளியேறுவோம் என்று கூறியது வந்து மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது.
கண் கண்டனத்துக்கு.
அவருடைய கண்டனத்துக்கு உரியதாகவும் இருக்கின்றது. உடனடியாக அவர் தனது முடிவை மாற்றிக்கொண்டு உலக சுகாதார நிறுவனத்தில் தொடர்ந்து அமெரிக்கா இருந்து இந்திய இந்தியா உட்பட எல்லா நாடுகளும் உறுப்பினராக இருக்கின்ற உலக சுகாதார நிறுவனத்தை வலுவடைய செய்து இன்றைய தேவைக்கு உலக சுகாதார நிறுவனத்தை வலுவடைவதற்கு அவசியத்தை உணர்ந்து உடனடியாக அவர் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு உலக சுகாதார நிறுவனத்தில் அமெரிக்கா தொடர்ந்து பங்காற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.